அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது இந்த ஆடி வெள்ளிகளில் நாம் செய்ய வேண்டிய ஒரு சிறப்பான தீப வழிபாடு. இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நம்ம உச்சரிக்க வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த சுக்கிரனுடைய வசிய மந்திரம் அப்படிங்கிறது. பொதுவாகவே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் நம்ம சுக்கிர பகவானை நம் வசம் ஈர்ப்பதற்கு பல சின்ன சின்ன வழிபாடுகள் நம்ம சேனலில் நான் கொடுத்துக்கிட்டு வரேன். அந்த வகையில் இது ஆடி வெள்ளி அப்படிங்கிறதால மற்ற வெள்ளிக்கிழமைகளை காட்டிலும் இது தனித்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை இந்த வார வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையிலும் செய்யலாம், அல்லது ஆடி மாதத்தில் வரக்கூடிய அடுத்த வெள்ளிக்கிழமை அதற்கடுத்த வெள்ளிக்கிழமையிலும் செய்யலாம், அல்லது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக, பொருளாதாரத்தை முன்னேற்றம் அடைவதற்காக நம்ம இந்த ஒரு தீபத்தை நம்ம வீட்டில் ஏற்றலாம். அது மட்டும் இல்லைங்க, நம்முடைய குடும்ப வாழ்க்கை எந்தவித விரிசலும் இல்லாமல் இருக்கணும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கணும், நல்ல ஒரு புரிதல் இருக்கணும். எந்த சந்தர்ப்பத்திலும் அவங்களுக்குள்ளார ஒரு கருத்து வேறுபாடு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் இந்த தீபத்தை நம்ம ஏற்றலாம். ஆக மொத்தம் ஒரே தீபம்தான் உங்களுடைய வாழ்க்கையை சுக போகம் நிறைந்த வாழ்க்கையாக மாற்றுவதற்கு இது ரொம்ப ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், சுக்கிரன் அப்படிங்கிறவர் சுகபோக வாழ்க்கைக்கெல்லாம் அதிபதி. அதாவது ரொம்ப நல்லா ஒருத்தர் வாழறாரு அப்படின்னா அவருக்கு வாழ்க்கையில் சுக்கிரதசை தான் நடக்குது அப்படின்னு நம்ம அழைப்போம். எதுக்குமே கஷ்டப்பட மாட்டாங்க, எதுக்குமே அலட்டிக்க மாட்டாங்க. ஜஸ்ட்டு நம்ம போட்ட உழைப்பில் ஒரு 2% தான் போட்டிருப்பாங்க. நம்ம 100% போட்டு வேர்வையை சிந்தி உடம்பை வருத்தி அப்படி உழைப்போம். நம்மளுக்கு எது தொட்டாலும் தடங்கள் தடங்களாக வரும். ஆனால் சில பேருக்கு லேசாக சும்மா போகிற போக்கில் ஒன்றத்தை செய்வாங்க, அதில் அவ்வளோ லாபம் வரும், அவ்வளோ பணம் கொட்டும், அப்படியே டக்குன்னு வீடு வாங்குவாங்க, கார் வாங்குவாங்க. அவங்களுக்கெல்லாம் தான் சுக்கிரன் அவங்க காட்டில் மழை பெய்யறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு சுக்கிரன் தோஷம், சுக்கிர தோஷம் அப்படிங்கிறது இருக்கும். வாழ்நாள் ஃபுல்லாக கஷ்டம்தான், நான்லாம் பிறந்ததுலேருந்தே நல்லா இருந்த மாதிரியே எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னு சில பேர் புலம்புவாங்க. எப்போதான்ப்பா எனக்கு நல்ல காலம் வரும், இந்த பெயர்ச்சி அந்த பெயர்ச்சின்னு ஒவ்வொரு பெயர்ச்சியாக மாறி மாறி என்ன மூளைக்கு மூளை அடிச்சுக்கிட்டே தான் இருக்குதே தவிர நான் எந்த காலத்தில் நல்லா இருப்பேனே தெரியல, என் வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும் போல இருக்கே அப்படின்ட்டு சில பேர்லாம் அந்த ஜாதகத்தில் இந்த பெயர்ச்சி வருது, இந்த பரிகாரம் பண்ணுங்க, இதில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும்லாம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவர்கள் நம்மளுக்கு தோஷம் இருக்கும் பட்சத்தில் தெரிஞ்சிடுச்சு, நம்மளுக்கு எதுவும் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்களை நாம் செய்வதன் மூலம் நம்ம பக்கம் திரும்பாத சுக்கிரனையும் நம்ம பக்கம் நம்ம திருப்பலாம். அவரை நம் வசம் வசியம் பண்ணலாம். நிறைய சின்ன சின்ன விஷயங்கள், வெள்ளி விளக்கு நம்ம வீட்டில் ஏற்றி வைக்கிறது, இதெல்லாம் எல்லார் வீட்லேயும் வெள்ளி விளக்கெல்லாம் இருக்குமாங்க, அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. வெள்ளி விளக்கு இல்லாட்டினா இல்லைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் சாதாரண அகல் விளக்கு கூட ஏற்றலாம். ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் நீங்கள் வேறு எதுவுமே செய்ய வேணாம். ஜஸ்ட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தயிரை எடுத்துக்கோங்க. அந்த தயிரை எடுத்துகிட்டு குளிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் உள்ளங்கையில் தேய்ங்க. உள்ளங்கையில் தேய்ச்சிட்டு அந்த இரண்டு கைகளையும் உங்கள் முகத்தில் தேய்ங்க. ஒரு 5 நிமிடம் நீங்கள் ஊற வைங்க. சில பேர் முதுகில் கூட தயிர் தேய்ச்சி குளிப்பாங்க. தரித்திரம் எல்லாம் நம்மளை விட்டு போயிடும். இந்த உள்ளங்கை அப்படிங்கிறது மகாலட்சுமியின் அம்சம், தயிர் அப்படிங்கிறதும் மகாலட்சுமியின் அம்சம், சுக்கிரனோட அம்சம். அதை நம்ம உள்ளங்கையில் தேய்த்து நம்முடைய முகத்தில் தேய்க்கும் போது முகமே ஒரு வசீகரமாக இருக்கும். சுக்கிரதசை இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முகமே ஒரு தேஜஸ், ஒரு அழகு, ஒரு தெய்வீகம் நிறைந்ததாக இருக்கும். ஸோ இப்படி வந்து நம்ம செய்யலாம். நம்ம வந்து தீய சக்தியின் தாக்கத்தில் சில பேர் இருக்கிறாங்கன்னா அவங்கெல்லாம் முகத்தை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். கண்ணுக்கு கீழே கருவளையம், முகமே கருமை அடைஞ்ச மாதிரி ஒரு பொலிவே இருக்காது அவங்களுக்கெல்லாம். ஸோ சுக்கிரனோட வசியம் வேணும்னா நம்ம சில விஷயங்களை நம்ம இப்படிலாம் செய்யலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் டைமண்ட் கற்கண்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே போல் வாசனை நிறைந்த மலர்கள், அதுவும் மல்லிகை மலர்கள் வந்து முக்கியம். உங்கள் வீடே எப்பொழுதும் வாசனையானதாக இருக்கணும். நீங்களும் வந்து நறுமணம் நிறைந்த நபராக இருக்கணும். சரிங்களா? எப்பொழுதும் உங்கள் மேலே வாசனை அடிக்கணும். உங்கள் தலைமுடியாகட்டும், உடம்புல வந்து அந்த வேர்வையின் வாடையெல்லாம் வரவே கூடாது. நல்ல இந்த ஜவ்வாதெல்லாம் நிறைய பேர் போடுவாங்க. அத்தர், ஜவ்வாது, சந்தனம், அந்த மாதிரியான பர்ஃப்யூம்ஸ்லாம் போட்டு அவங்க கிராஸ் பண்ணாலே தெரியும் அவங்க தான் வந்திருக்கிறாங்க அப்படின்னு நான் கரெக்டாக ஜட்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். சரி, இந்த ஆடி வெள்ளியில் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு வெள்ளி விளக்கு இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் ஜஸ்ட்டு டெமோக்காக இதை மாதிரி வச்சுருக்கிறேன். இதில் வந்து நான் என்ன போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டை இருக்குது இல்லையா, சுருள் பட்டையோ சாதாரண பட்டையோ, அது ஒரு 2-3 பீஸு, கிராம்பு ஒரு 3 பீஸு, டைமண்ட் கற்கண்டு 3. இதை வந்து நீங்கள் அப்படியே ஒரு கீழே ஒரு தட்டு வச்சு அல்லது வெற்றிலை வச்சு நெய் விட்டு நீங்கள் ஏற்றுங்க. வெள்ளை திரி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா தாமரை தண்டு திரி எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்படியே ஏற்றலாம். அல்லது நீங்கள் இதை மாதிரி ஒரு தட்டில் வெள்ளை மொச்சை வச்சுட்டு, வெள்ளை மொச்சை அப்படிங்கிறது சுக்கிரனுடைய அம்சம், இதுக்கு மேலே நீங்கள் வெள்ளை நிற பூக்களையும் வச்சு அலங்காரம் செஞ்சு உங்கள் பூஜை அறையில் லக்ஷ்மி தாயார் படத்திற்கு முன்பு இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் ஏற்றலாம். கீழே வந்து நீங்கள் தொடச்சிட்டு ஸ்ரீம் அப்படிங்கிற பேரை எழுதிட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கலாம். அல்லது 8 இதழ் தாமரை வரைஞ்சிட்டு இதை வச்சு நீங்கள் ஏற்றிடுங்க. இதை நம்ம ஏற்றிட்டு நாம் உச்சரிக்க வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த சுக்கிரவசிய மந்திரம், ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். சுக்கிரனுக்கு உரிய எண் அப்படிங்கிறது 6. அதனால் இப்போ நான் தரக்கூடிய இந்த 4 வரி மந்திரத்தை நீங்கள் ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க, அல்லது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த தீபத்தை ஏற்றிட்டு அந்த மந்திரத்தை 6 முறை நீங்கள் உச்சரிங்க.
சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இதை செய்யணும். ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். தீட்டு காலங்களில், மாதவிடாய் காலத்தில் இதை நீங்கள் செய்யாதீங்க. இன்கேஸ் இன்னைக்கு என்னால் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க அடுத்த வெள்ளி சுக்கிரஹோரை காலையில் 6லேருந்து 7 எப்போ வேணாலும் நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். சுக்கிரன் வழிபாடு வெள்ளை நிறம், வெள்ளை பட்டுடுத்தி நம்ம செய்யறது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறவர் தூய்மையானவர், பிரகாசமானவர், அப்படியே ஒளி நிறைந்தவர், அவர் அப்படியே பளிச்சுன்னு இருப்பார் பார்க்குறதுக்கே. அதனால் நம்ம அந்த மாதிரி பட்டாடைகள் உங்களுக்கு ஒயிட்டு கலரில் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை போடலாம். அல்லது காட்டன் ஏதாவது உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதை போட்டுக்கோங்க. அப்படி போட்டிங்கன்னா நல்லது, அவ்வளோதான். இப்போ அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம்.
நம்ம உச்சரிக்க வேண்டிய அந்த ரகசிய சூட்சம மந்திரம் இதுதாங்க. சுக்ரமூர்த்தி சுபம் மிக ஈவாய், வக்ரமின்றி வரம் மிக தருவாய், வெள்ளி சுக்ர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளே. இந்த நான்கு வரி மந்திரத்தை 6 முறை நீங்கள் உச்சரிங்க. இப்போ சில பேருக்கு வந்து ஒரு சந்தேகம் வரும், இந்த பொருள்லாம் என்கிட்ட இல்லை, நான் சாதாரணமாக காமாட்சி அம்மன் விளக்கோ கஜலட்சுமி அம்மன் விளக்கோ ஏற்றிட்டு இதை நான் உச்சரிக்கலாமா அந்த நேரத்தில், சுக்கிரஹோரை நேரத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதை வந்து நீங்கள் இந்த தீபம் ஏற்றி உச்சரிச்சிங்கன்னா இன்னும் நல்லது. ஏன்னா அதிலிருந்து வரக்கூடிய ஒரு தெய்வீக நறுமணம் வந்து உங்கள் வீடை ஃபுல்லாக நிரப்பி இருக்கும். உங்களுடைய மனதும் வந்து நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலோடு இருக்கும். நீங்கள் இதை மாதிரி ஆடி வெள்ளியில் வெள்ளை நிற நெய்வேத்தியங்கள், கற்கண்டு சாதமோ அல்லது பால் பாயாசமோ இதை மாதிரி செஞ்சு நீங்கள் வழிபடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி.